திருமணம் செய்து கொடுக்க மறுத்ததால் பெண் ஒருவரை அவரின் தாய்மாமன் கடத்தி சென்ற சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திருச்சி மாவட்டத்தை சேர்ந்தவர் தனலட்சுமி. இவருக்கு வயது 24. இவர் தனியார் பள்ளியில் ஆசிரியையாக பணியாற்றி வருகிறார். தனலட்சுமியை தினமும் அவர் அண்ணன் முத்துக்குமார் பைக்கில் பள்ளிக்கு கொண்டு சென்று விடுவது வழக்கம். அப்படி பைக்கில் சென்று கொண்டிருந்த போது அந்த வழியாக வந்த கார் முத்துக்குமார் பைக்கை வழிமறித்துள்ளது. காரில் இருந்து 3 பேர் இறங்கி வந்தனர். அதில் ஒருவர் தான் வைத்திருந்த மிளகாய் பொடியை முத்துக்குமார் முகத்தில் வீசினார். பின்னர் மூவரும் சேர்ந்து தனலட்சுமியை வலுக்கட்டாயமாக காரில் கடத்தி சென்றுள்ளனர். இது குறித்து முத்துக்குமார் போலீசில் புகார் அளிக்க தனலட்சுமியை அவரது தாய்மாமன் கஜேந்திரன் தனது நண்பர்களுடன் கடத்தி சென்றது தெரிய வந்தது. தனலட்சுமிக்கு புதுக்கோட்டையை சேர்ந்த ஒருவருடன் 2 மாதங்களுக்கு முன்பு திருமணம் நிச்சயிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் அவரின் தாய்மாமன் அவரை திருமணம் செய்ய பெண் கேட்டுள்ளார். இதற்கு அவரது குடும்பத்தார் மறுப்பு தெரிவித்துள்ளனர். இதனால் கஜேந்திரன் அவரை கடத்தி சென்றது தெரிய வந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து கஜேந்திரன் செல்போன் சிக்னலை வைத்து அவர் திருவாரூரில் இருப்பதை கண்டுபிடித்த போலீசார் காரை மடக்கி பிடித்தனர். காரில் இருந்த தனலட்சுமியை மீட்டு கஜேந்திரனையும் அவர் நண்பர்களையும் கைது செய்தனர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்ஸ்களை பெற பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்க.